வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவோட பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியும் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அவர்களும் இப்ப அண்ணன் என்ன தம்பி என்ன சொல்லடி எனக்கு பதிலேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவே நெருக்கமும் சிநேகமும் காட்டக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமா மூப்பனார் மூப்பனார் அவர்களுக்கு தொடர்பாக நடந்த தமாகவினுடைய ஒரு நிகழ்வுல ரெண்டு பேரும் கைகோர்த்திருந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். திடீர்னு edappadi palaniswami அவர்கள் தரப்புக்கும் annamalai அவர்கள் தரப்புக்கும் ஒரு சமரசம் ஏற்படுவதற்கான நிஜ பின்னணி என்ன, இதன் பின்னால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு விரிசல் ஏற்படுறதுக்கு காரணமே annamalai தான். அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போதே தொடர்ந்து செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் பற்றிய தவறான விமர்சனங்களை ஊடகங்கள்ல பேட்டியாகவும் கொடுத்துட்டு இருந்தார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் அவர் கொடுத்த பேட்டி பெரிய சர்ச்சையாச்சு. அதிமுகவினுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவரா, இன்னும் சொல்லப்போனா அதிமுகவினுடைய கொடியில மையமா இடம்பெற்றிருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்களை கூட விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருந்தாரு annamalai. இப்படியான தொடர்ச்சியான அவருடைய விமர்சனங்கள்லாம் அதிமுக பாஜக கூட்டணியை பலவீனப்படுத்துச்சு. இது வெளியில தெரிந்த கதை. வெளியில சொல்லாத ஒரு கதை இருக்கு. கொங்கு மண்டலத்துல சின்ன கவுண்டரா பெரிய கவுண்டரா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருவருமே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. edappadi பழனிசாமிக்கும் annamalai தரப்புக்கும் இடையில அந்த ஒரு சமூக லாபி, யாருக்கிட்ட மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறது அப்படிங்கக்கூடிய லாபியும் ரொம்ப பயங்கரமா ஓடிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் சேர்ந்துதான் கூட்டணிக்குள்ள அதிருப்தியை உருவாக்குச்சு. ஒரு கட்டத்துல கூட்டணியை விட்டு வெளியேறின பின்பு edappadi பழனிசாமியை ஒரு கரப்பான் பூச்சி போல ஊர்ந்து போய் பதவியேற்றார்னு சொன்னதில் தொடங்கி அவர் ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை எல்லாம் annamalai முன் வச்சிருந்தார். யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா போகும் அப்படின்னு கேட்கிற மாதிரி edappadi palaniswami அவர்களுடைய கை ஒரு கட்டத்துல ஓங்க ஆரம்பிச்சிச்சு. அண்ணாமலையை மாத்தினாதான் பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறதுல கொள்கை சமரசம் இல்லாம ரொம்ப தெளிவா இருந்தாரு edappadi palaniswami அவர்கள். ஸோ அவருக்கு மிகவும் நெருக்கமா இருக்கக்கூடிய அதிமுகவிலிருந்து பாஜக பக்கம் போன நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் ஆக்கப்பட்டார். ரெண்டு பேருக்கும் இடையில எந்த அளவுக்கு சிநேகம் இருக்குன்னா, edappadi palaniswami அவர்கள் நெல்லைக்கு வருகிற பொழுது, அந்த மக்களை தேடிய பயணத்தை மேற்கொள்கிற பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வீட்டில் நூத்தி ஒன்பது வகை உணவோடு அவருக்கு விருந்து படைக்கப்படுது. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சிநேகமும் நட்புறவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அமித்ஷா annamalai மேல சமீப காலமா கடுமையான ஒரு அதிருப்தியில இருக்காரு. annamalai ஏன் இந்த புள்ளியை நகர்றாரு, எப்படி சமரசம் ஏற்படுதுங்கிறதுக்கு பின்னால் உள்ள கதையை தான் நம்ம பேசுறோம். annamalai மீது அமித்ஷாக்கு என்ன அதிருப்தி அப்படின்னு நீங்க கேட்கலாம். annamalai தமிழக பாஜகவை கடைக்கோடி வரை கொண்டு போனவர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பாஜக நாலு சதவீதம் மூணு சதவீதம் நோட்டாவோட போட்டி போடுதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில பதினோரு சதவீதம் தமிழக பாஜக ஓட்டு வங்கியை காட்டினாரு. நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனித்து, பாஜக கூட்டணியா பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம். இந்த அளவுக்கு ஒரு ஓட் பேங்கை காட்டினதுக்கு அண்ணாமலையினுடைய உழைப்பு மிக முக்கியமான காரணம். என் மண் என் மக்கள் யாத்திரை மிக முக்கியமான காரணம். இப்படி இவ்வளவு விஷயங்கள் annamalai பண்ணியிருந்தாலும் கூட அமித்ஷா அவர்கள்கிட்ட annamalai தொடர்ச்சியா ஒரு விஷயம் தேர்தலுக்கு முன்பு பேசிட்டே வந்தார். அது வேற ஒன்றும் இல்லை, அதிமுக ரொம்ப மோசமா மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுருவாங்க, ரெண்டாவது இடத்துல நம்ம வந்துருவோம், குறைந்தது ஐந்து தொகுதிகளாவது ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருந்தாராம். ஆனா அண்ணாமலை சொன்னது மாதிரி எதுவுமே நடக்கல, ரிசல்ட்டும் அப்படி வரல. அதிமுக பாஜக கூட்டணி ஒருவேளை சேர்ந்திருந்தால், அதிமுக பாஜக அமைத்த அணியும் இணைந்திருந்தா பதினைந்து தொகுதிகளாவது ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு அண்ணாமலைக்கு எதிர்கோஷிகள் கொடுத்த ரிப்போர்ட்ல தான் அமித்ஷா சுதாகரிக்கவும் செய்தாராம். அண்ணாமலை கட்சியை வளர்க்கிறாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கட்சிக்கு தேவை வளர்ச்சி மட்டுமில்ல, தேவையான பிரதிநிதித்துவ இடங்கள். ஏற்கனவே இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு இருநூத்தி நாற்பது சீட் எடுத்த ஒரு மைனாரிட்டி அரசா இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில இருந்து ஒரு பத்து பதினைந்து பேர் கிடைச்சிருந்தாங்கன்னா அது கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்குமே அப்படிங்கக்கூடிய பார்வை பாஜக முகாமுக்கு இருக்கு. எங்க அண்ணாமலை ரூட்லேயே போனா சட்டமன்ற தேர்தலையும் இதே நிலைமை ஏற்பட்டுருமோ அப்படின்னு தான் நயினார் பக்கம் மாநில தலைவர் பதவியை மாத்தி விட்டாங்க. இப்ப அண்ணாமலைக்கு என்னெல்லாம் நெருக்கடி ஏற்படுதுன்னா, அதிமுகவோட பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால அண்ணாமலையினுடைய கரம் ஓங்கிவிடக்கூடாது என்பதற்காக அதிமுக பல லாக்களை அண்ணாமலைக்கு போடுறாங்க. அண்ணாமலையினுடைய பேச்சுக்கு பெரிய செல்வாக்கு இருந்த காலம் மாதிரி நயினார் நாகேந்திரன் சொல்படி தான் இன்னைக்கு தலைமை கேட்கறாங்க. ஏன்னா அவர் தான் இன்னைக்கு மாநில தலைவராக இருக்காரு. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப அண்ணாமலை இப்ப என்ன முடிவெடுக்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு ஒரு நெருக்கமாக இருப்பதன் மூலமா தான் பாஜக தலைமையிட்ட மீண்டும் தன்னுடைய செல்வாக்கை ப்ரூவ் செய்ய முடியும். ஏன்னா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பெரிய அரசியல் விமர்சகர்கள் பத்திரிகையாளர்கள்லாம் முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அதிமுகவை பாஜக கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொன்னாலும் கூட, அது அகில இந்திய அளவில் நடந்தாலும் கூட, தமிழ்நாட்டில் அதிமுகவை பாஜக கட்டுப்படுத்துகிறதானா தமிழ்நாட்டு பாஜக தலைவராக யார் வர வேண்டும் என்பதே அதிமுக தான் தீர்மானிக்குது என்பதாக காலத்தை மாற்றியிருக்கிறார்கள். ஸோ அண்ணாமலையே அதனால்தான் வாலண்டியராக ஏறி எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குவோம், அதுக்கு நாம பாடுபடுவோம் என்பது உள்ளிட்ட வாசகங்களை பேசுவதா இருக்கலாம். அவர் மூப்பனாருக்கு பக்கத்தில் அந்த விழாவில் நடக்கிற பொழுது மூப்பனார் அவர்களுடைய விழாவில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பக்கத்தில் இருந்து கொண்டு அவரது கரத்திற்கு வலு சேர்ப்பதாக இருக்கலாம். இது எல்லாமே அந்த குரலை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இன்னொன்னு, அண்ணாமலைக்கு எம்எல்ஏ ஆகணும் அடுத்ததா. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் தோல்வி அடைந்திருந்தார். வர்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று ஒன்று அவரை அதிமுகவோடு எப்பொழுதுமே உள்ளியுத்தம் நடத்தியவரை அதிமுக காரங்க ஆதரிப்பாங்களா, தேர்தலில் ஓட்டு போடுவாங்களா? அப்ப ஜெல்லாகணும், கூட்டணி ஜெல்லாகணும். அப்ப அண்ணாமலை கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிடுவார். அப்படி போட்டியிடுகிற பொழுது அவருக்கு அந்த ஜெல்லாக வேண்டியது அவசியமா இருக்கு. ஸோ அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஒரு சிநேகத்தை காட்டும் போது தான் அதிமுகவினர் கிரவுண்ட்ல அவருக்கு வேலை செய்வாங்க. ஏன்னா போன பாராளுமன்ற தேர்தலில் கிரவுண்ட் ஒர்க் பண்ணி பார்த்தாரு, கோயம்புத்தூர்ல என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறதையும் அண்ணாமலை பார்த்தாரு. அப்ப அதிமுகவை நம்ம குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. அதிமுகவினர் ஓட்டு போட்டாதான் அண்ணாமலையே ஜெயிக்க முடியும் என்பதை உள்வாங்கிக் கொண்டு இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர் நெருங்கி வருகிறார். நெருங்கி வரைக்கும் ரெண்டு காரணங்கள். ஒன்று ஓட்டு அரசியல், அது அண்ணாமலையினுடைய ஓட்டு விகிதாச்சாரம். அவர் வெற்றி பெறணும், சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். ஒருவேளை கூட்டணி ஆட்சி அப்படின்னு அதிமுக பாஜக அலையன்ஸ்ல பேசுறதுனால ஒருவேளை அது கூட்டணி ஆட்சியாக அமைந்துருச்சுன்னா அமைச்சர் கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு அவர் கற்பனை கோட்டை கட்டலாம். இன்னொன்று, டெல்லி தலைமையில தனக்கு இழந்து போன செல்வாக்கை மீட்கணும்னா இப்ப அதிமுக அண்ணாமலைக்கு முடிக்காது. அண்ணாமலை உள்ள வந்தாருன்னா அதிமுக கூட்டணியை விட்டு போயிடும், அதிமுகவும் அண்ணாமலையை மாத்தி வந்து விமர்சிச்சுக்குவாங்க அப்படின்னு பல்வேறு வகையான கோணங்கள் பார்க்கப்படுகிறப்ப அந்த புள்ளியையும் டச் செய்து அதிமுகவுக்கு தான் ஒரு நண்பனாகத்தான் இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய தலைமைக்கு உணர்த்த வேண்டிய அவசியமும் அண்ணாமலைக்கு இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டது அதிமுகவுடைய வெற்றியாக பார்க்கப்பட்டாலும் கூட annamalai தன்னுடைய அரசியல் காய் நகர்த்தல்களை இதற்குள் வைத்திருக்கிறார் என்பதாகத்தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.